சொல்லுங்க, வெளிச்சம் உண்டாகுது. கர்த்தர் நமக்கு நினைவுபடுத்துகிற காரியம் என்னன்னா, நீ என்னானாலும் நீ வந்து பயப்படாத, என்னானாலும் நீ திகைத்து போயிடாத. உன்னை அழிக்கணுன்ற திட்டங்கள்லாம் கூட உன் காதுக்கு வந்து சேரலாம். ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது? துக்கப்படக்கூடாது, அழுகக்கூடாது, நீ ஏமாற்றம் அடையக்கூடாது, நீ ஒரு பயத்துக்குள்ளாக போயிடக்கூடாது, ஸ்ட்ரெஸ்க்குள்ள போயிடக்கூடாது. கர்த்தர் நான் உயிரோடு இருக்கிறேன், உன்னை மீட்டுக்கொள்ள நான் இருக்கிறேன், உனக்காகவே நான் இருக்கிறேன், உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறேன், உனக்காகவே ஒரு தேவன் இருக்கிறேன், உனக்காக நான் அப்பாவா இருக்கிறேன்றதை நீ மறந்துடாத. இந்த காரியம் யூதர்களுக்கு வந்த உடனே இப்ப என்ன இருக்குன்னா, யூதர்களுக்கெல்லாம் வெளிச்சம் உண்டாயிற்று. ஆ, பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உண்டா இருக்குது. என்ன? எனக்காக ஒரு அப்பா இருக்கிறாரு, என்னை காக்கிறதற்காக ஒரு அப்பா இருக்கிறாரு, என்னை தூக்கி எடுக்க ஒரு அப்பா இருக்கிறாரு, என்னை தூக்கி சுமக்க ஒரு அப்பா இருக்கிறார், என்னை தப்புவிக்க ஒரு அப்பா இருக்கிறார், என்னை நேசிக்க ஒரு அப்பா இருக்கிறார், எனக்காக எல்லாவற்றும் செய்ய ஒரு தகப்பன் எனக்காக இருக்கிறார். ஆமென்.